Suhas Aanmeega Maiyam சார்பாக சென்னையிலிருந்து ஒரு நாள் திருவண்ணாமலை யாத்திரை அழைத்து செல்ல இருக்கின்றோம். பார்க்க போகும் கோவில்கள்: அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயம் மேல்மலையனூர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, அருள்மிகு ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, ஸ்ரீ ரமண மகரிஷி ஆசிரமம் திருவண்ணாமலை மற்றும் மலையை சுற்றி அமைந்துள்ள எட்டு லிங்கங்கள். பயண நாள் ஜனவரி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. முன்பதிவு செய்ய கடைசி நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முன்பதிவு செய்வதற்கு அல்லது பயணம் தொடர்பான மற்ற விவரங்களுக்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஹனுமன் ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஹனுமன் பிறந்த வரலாறு, விரத முறை, வழிபடும் முறை, சனிதோஷம் நீங்க ஹனுமனை வழிபடும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இது ஆங்கில வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வர இரண்டாவது ஹனுமன் ஜெயந்தி.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
பொதுவா தெய்வங்களுடைய பிறந்த நாளும் அவதார புருஷர்களோட பிறந்த நாளை தான் நம்ம ஜெயந்தி அப்படின்ற பேர்ல கொண்டாடுவோம். அப்படி அனுமன் அவதரித்த தினம்தான் ஹனுமன் ஜெயந்தி. தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் மார்கழி மாதம் வர அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வர தினத்துல ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுது. ஆனா வட இந்தியால சில மாநிலங்கள்ல சித்திரை மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கும், மற்ற சில மாநிலங்கள்ல வைகாசி மாசம் வர வளர்ப்பிறை தசமி திதிக்கும் கொண்டாடுறாங்க. ஏன் ஹனுமனுக்கு மட்டும் வருஷத்துல இரண்டு நாள் பிறந்த நாளா கொண்டாடப்படுது? இதை தெரிஞ்சுக்க நம்ம ஹனுமனுடைய பிறந்த கதையை பார்க்கலாம். ஹனுமன் பிறந்த கதை அவருடைய தாயாரான அஞ்சனையோட கதையோட தொடர்புடையது. அஞ்சனை மலைகிரி பிரதேசத்துல குரங்கு முகம் கொண்ட பெண்ணிற்கும் வானர குல தலைவரான கேசரி என்ற ஆண் குரங்கிற்கும் மகனாக அவதரித்தார் அனுமன். அஞ்சனா ஒரு அப்சரஸாக இருந்தாங்க. ஒரு நாள் நந்தவனத்துல பூக்கள் பறிக்க போறாங்க. அங்க ஒரு குரங்கு ஆசனமிட்டு தவம் செஞ்சுட்டு இருக்கத பாக்குறாங்க. ஒரு குதூகலத்துல பறிச்சு வச்சிருந்த பூக்களை எடுத்து அந்த குரங்கு மேல தூவுறாங்க. திடீர்னு அந்த குரங்கு தவம் கலைஞ்சு ஒரு முனிவரா மாறி எழுந்துச்சு நிக்கிறாரு. இத பார்த்த அஞ்சனா ஆச்சரியம் அடைகிறாங்க. கடும் கோபத்தோட அந்த முனிவர் அஞ்சனாவுக்கு சாபம் கொடுக்கிறாரு. நீ யார் மீது காதல் கொள்றியோ அந்த நிமிடமே நீ குரங்காக மாறுவாய்ன்னு சொல்லி முனிவர் சாபம் கொடுக்கிறாரு. அஞ்சனை மன்னிப்பு கேட்டு மன்றாடுறாங்க. தனக்கு குரங்கு முகம் இருந்த போதிலும் தனக்கு திருமணம் செஞ்சுக்கிறவரு தன் மீது காதல் கொள்ளணும்னோ, சிவபெருமானுடைய அவதாரமே தனக்கு குழந்தையாக வந்து பிறக்கணும்னோ, அப்படி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
சாப விமோச்சனம் பெற அஞ்சனா பூமியில வந்து பிறந்து காட்டுல வாழ்ந்து வராங்க. அப்போ ஒரு ஆடவனை பார்த்து காதல்ல விழுறாங்க. அந்த நொடியே குரங்காக மாறுறாங்க. அந்த ஆடவன் நான் தான் கேசரி, குரங்குகளின் அரசன் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிறாரு. குரங்கு தலையும் மனித உடலும் கொண்ட அவரால நினைத்த நேரத்துல குரங்காகவும் மாற முடியும், மனிதராகவும் மாற முடியும். இதை பார்த்து அஞ்சனா ஆச்சரியப்படுறாங்க. ரெண்டு பேரும் காட்டிலேயே திருமணம் செஞ்சுட்டு வாழ்ந்து வராங்க. சிவபெருமானை நோக்கி தன்னுடைய சாபம் நீங்க வேண்டும்னு சொல்லி ரெண்டு பேரும் தவம் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அயோத்தியில புத்திர பேரு வேண்டி தசரத மகாராஜா புத்திர காமேஷ்டி யாகம் நடத்திட்டு வராரு. தவத்தால மனம் குளிர்ந்த அக்னி தேவன் தசரதரிடம் பாயாசத்தை கொடுத்து அதை அவருடைய மனைவியரை சாப்பிட சொல்றாரு. இத தசரதர் தன்னோட முதல் மனைவியான கௌசல்யாவிடம் தரப்போகும்போது அதிலிருந்து ஒரு சொட்டு கீழே விழுது. இத ஒரு பறவை எடுத்து கொண்டு போய் அஞ்சனை தவம் செய்யற காட்டுல கொண்டு போய் சேர்க்குது. அங்கிருந்து வாயு பகவான் அந்த பாயச துளியை எடுத்து கொண்டு போய் அஞ்சனையிடம் ஒப்படைக்கிறாரு. அஞ்சனை அதை பார்த்ததும் மகிழ்ச்சியா சாப்பிடுறாங்க. அதை சாப்பிடும் போதே அவங்க சிவபெருமானோட அருளை புரிஞ்சுக்கிறாங்க. இதனால தெய்வீக தன்மை கொண்ட சிவபெருமான் அருளால குரங்கு முகமும் மனித உடலும் கொண்ட குழந்தை அவங்களுக்கு பிறக்குது. அந்த குழந்தை கேசரி மைந்தன், வாயு புத்திரன், அஞ்சனை மைந்தன் அப்படின்ற சிறப்பு பெயர்கள் எல்லாம் கொண்டு அழைக்கப்படுறாரு. அஞ்சனாவிற்கும் சாப விமோச்சனம் கிடைச்சிருச்சு. இப்படி புராணங்கள் படி ஹனுமன் பிறந்தது மார்கழி மாதம் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வர தினத்துல தான். அதீத சக்திகளோட பிறந்த ஹனுமன் ஒரு நாள் தாய் அஞ்சனை கிட்ட, எனக்கு பசிக்கும் போது நீ கூட இருந்தா எனக்கு சாப்பிட கொடுக்குற, நீ கூட இல்லைன்னா நான் என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு. அப்போ அஞ்சனா பழங்கள் பறிச்சு சாப்பிடுன்னு சொல்லிடுறாங்க. இப்படி ஒரு நாள் அஞ்சனை இல்லாதப்ப ஹனுமனுக்கு பசி வருது. அப்போ வானத்துல இருக்க சூரியனை பார்த்து பழம்னு நினைச்சு அதை சாப்பிட போறாரு. ஹனுமன் சூரியன் கிட்ட போகும்போது பூமியில இருள் சூழ்ந்துச்சு. இதை பார்த்த இந்திரன் அவரை தடுக்கிறதுக்காக தன்னோட வஜ்ராயுதத்துல ஹனுமனை ஓங்கி அடிச்சிடுறாரு.
இதனாலேயே அவருக்கு ஹனுமன் அப்படின்ற திருப்பெயர் வந்துச்சு. ஹனு அப்படின்னா தாடை, மன் அப்படின்னா பெரிதானது, ஹனுமன் அப்படின்னா பெரிய தாடையை உடையவன் அப்படின்னு பொருள்.
அடிபட்டதும் ஹனுமன் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. இதை பார்த்த ஹனுமனுடைய தந்தையான வாயு பகவானுக்கு கோபம் வந்துடுது. பூமியில இருக்க காற்றை எல்லாம் நிறுத்திடுறாரு வாயு பகவான். இதை பார்த்த தேவர்கள் எல்லாம் பயந்து போய் பிரம்மா, இந்திரன் உட்பட எல்லாரும் போய் அனுமனுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து பல வரங்களையும் கொடுக்கறாங்க.
ஹனுமன் மீண்டும் உயிர் பெற்ற தினம்தான் இந்த சித்திரை மாதம் பௌர்ணமி. இதனால தான் ஹனுமனுக்கு வருடத்திற்கு ரெண்டு பிறந்த நாட்கள் கொண்டாடப்படுது. ராம பக்தரான ஆஞ்சநேயருக்கு ஹனுமன், ஆஞ்சநேயர், சொல்லின் செல்வன், சுந்தரன், கேசரி மைந்தன், வாயு புத்திரன், அஞ்சனை மைந்தன் அப்படின்னு பல சிறப்பு பெயர்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு பெயர்களுக்கு பின்னாடியும் ஒரு சிறப்பு இருக்கு. ராம பக்திக்கும் ராம சேவைக்கும் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய ஹனுமன் சிவபெருமானோட ருத்ர ரூபமா கருதப்படுறாரு. திருமால் ராமராக பூமியில அவதாரம் பண்ண போறாருன்னு சொன்ன உடனேயே வானுலகத்துல இருக்க தேவர்களும் கடவுள்களும் நாங்களும் ராம சேவையில ஈடுபடணும்ன்றதுக்காக திருமால் ராமபிரானா அவதாரம் செஞ்சப்போ மகாலட்சுமி சீதாமாவாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணராகவும் திருமால் கையில இருக்க சங்கும் சக்கரமும் பரதனும் சத்ருகனாகவும் இந்த பூமியில அவதரிச்சாங்க. அதே மாதிரி சிவபெருமானும் தான் ராம சேவையில ஈடுபடணுன்றதுக்காக ஹனுமனா இந்த பூ உலகுல அவதரிச்சு ராமபிரானுக்கு சேவை செஞ்சாரு. இதனால ஹனுமனை வழிபட்டா சிவபெருமானையும் திருமாலையும் சேர்த்து வழிபட்ட பலனை நம்ம பெறலாம். வாலியிடமிருந்து சுக்ரீவனை காத்தவர், ராமனுக்காக கடலை கடைந்து சீதா தேவியை தேடி கண்டுபிடித்தவர். அதே போல சீதையின் நிலையை என்னன்னு தெரியாம கண்டறிஞ்சு வர சென்ற ஹனுமன் என்ன செய்தியோட வருவாரோ அப்படின்னு ராமர் கலக்கத்துல இருந்தப்ப கண்டேன் சீதையை அப்படின்ற ரெண்டே வார்த்தையில மொத்த விவரத்தையும் சொல்லி முடித்தவர் ஹனுமன்.
சீதாதேவியை ராமபிரானோட சேர்த்து வைத்து ராமகாவியம் நிறைவு பெற முக்கிய பங்காற்றியவர் ஹனுமன்.
ஸ்ரீராமா அப்படின்னு சொன்னாலே ஓடோடி வந்து நம்ம பிரச்சனைகளை தீர்ப்பவர் ஹனுமன். வீரம், ராம பக்தி, ராம சேவை மூலமா அனைவரோட உள்ளத்தையும் கவர்ந்தவர். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் பிரதட்சணமாகி இன்றளவும் பக்தர்களுக்கு அருள் புரிஞ்சு வருபவர் ஹனுமன். தன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கு வீரம், மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி இதையெல்லாம் கொடுத்து அருள் புரியக்கூடியவர் ஹனுமன். விரத முறை. விரத முறையை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சொல்ற போலதான் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க விரதம் இருக்கலாம். நாள் முழுக்க சாப்பிடாம இருக்க முடியும்னா இருக்கலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கணும்னாலும் இருக்கலாம். எதுவும் தவறு கிடையாது. இது உங்களுடைய இஷ்டம்தான். வழிபடும் முறை மற்றும் நேரம்.
ஹனுமன் ஜெயந்தி இந்த ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று வழிபடப்படுகின்றது. அமாவாசை திதி டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்களுக்கு தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. மூல நட்சத்திரம்
டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடங்களுக்கு தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. பிரம்ம முகூர்த்த வேளையில வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்யலாம். வழிபடும் முறை: வீட்டில் ஹனுமனோட திருவுருவ படம் இருந்தால் படத்தை எடுத்து தொடச்சு பொட்டு வச்சு, குறிப்பாக வாளுக்கு பொட்டு வச்சு துளசி மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை சாற்றலாம். வெண்ணெயை படத்துக்கு சாற்ற முடியாது, அதனால நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. ஹனுமன் படம் தனியாக இல்லைன்னு சொல்றவங்க ராமர் பட்டாபிஷேகம் படம் இருந்தால் அதில் ஹனுமன் இருப்பார், அவரையும் வழிபடலாம். அப்படி அந்த படமும் இல்லைன்னா வீட்டில் இருக்க பெருமாள் படத்துக்கு வழிபாடு செய்யலாம். வீட்டில் இருக்க ராமாயணம், சுந்தரகாண்டம் புத்தகத்தை வைத்தும் பூஜை செய்யலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உள்ளன்போட மனசுல ஹனுமனை நினைச்சிட்டு வழிபடுங்க. நெய்வேத்தியமா வெண்ணெய், சக்கரை பொங்கல், பாயாசம், துளசி தீர்த்தம், லட்டு, பழங்கள் சமர்ப்பிக்கலாம். இதெல்லாம் சமர்ப்பிச்சுட்டு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை படிக்கலாம். ஹனுமன் சாலிசா படிக்கலாம், சுந்தரகாண்டம் படிக்கலாம்.
அனுமன் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக. ஸ்ரீ அனுமன் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஹனுமன் மந்திரம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். ஐந்து பூதங்களில் ஒன்றான வாயு பகவானோட மைந்தனான ஹனுமன் ஐந்து பூதங்களில் ஒன்றான நீர்பரப்பான கடலை தாண்டி ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தின் வழியாக கொண்டு ஸ்ரீராமனுக்காக சென்று ஒன்றான தீயை வைத்தான். அவன் என்னை அனைத்து நலன்களையும் அளித்து காப்பான் என்பதாகும்.
இதெல்லாம் சொல்ல தெரியலனாலும் பரவாயில்ல, ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற ராமநாமம் சொல்லுங்க. ராமநாமத்தை விட சிறந்த நாமம் ஒன்று இருக்க முடியுமா சொல்லுங்க? நீங்க ராமநாமம் சொன்னாலே போதும், ஹனுமன் ஓடோடி வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டு பிறகு வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு சமர்ப்பிச்சு தீப தூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. வீட்டில் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு வெண்ணெய் விளக்கு ஏற்றி வச்சு ஹனுமானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கோவிலில் வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்பெல்லாம் நடக்கும். அதுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் உபயம் தரலாம்.
பலன்கள். ஹனுமனை வழிபடுறதால வாழ்க்கையில எல்லா நல்லவைகளும் நமக்கு வந்து சேரும். பயம் அகன்று ஒரு விதமான மன தைரியம் கிடைக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். நல்ல திருமண வாழ்க்கை, குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, நல்ல ஆரோக்கியம், மன தைரியம், தடைகள் இல்லாத வாழ்க்கைன்னு எல்லா நல்ல காரியங்களையும் ஹனுமன் நடத்தி தருவார்.
இதுல குறிப்பா நவகிரக தோஷமும் சனி தோஷமும் விலகும். இதுக்கு காரணம் புராணத்துல ஒரு கதை இருக்கு. ஹனுமனை வழிபட்டா சனீஸ்வரரோட பார்வையிலேருந்து தப்பிக்கலான்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன? ராமாயணத்துல ராவணன் கிட்ட சிறைப்பட்டிருந்த சீதாமாவை மீட்க ராமபிரானுக்கு சுக்ரீவன், ஹனுமன் படைகள் உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இலங்கையை அடைவதற்கு சேது பாலம் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருந்துச்சு. ஹனுமன் ஒவ்வொரு பாறையிலும் ஸ்ரீராம நாமத்தை எழுதி கடல்ல கொண்டு போய் போட்டுட்டு இருந்தாரு. ராமபிரானும் லக்ஷ்மணரும் பாலம் அமைக்கும் பணிகளை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அங்க சனீஸ்வரர் தோன்றினாரு. ராமபிரான் கிட்ட ஹனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்கும் காலம் நெருங்கிடுச்சு, உங்க அனுமதியோட நான் அவரை பிடிச்சிக்கலாமான்னு உத்தரவு கேட்கிறாரு. அதுக்கு ராமபிரான், எங்க வேலையை நாங்க பாக்குறது போல உங்க வேலையை செய்ய நீங்க வந்திருக்கீங்க, உங்களால முடிந்தா ஹனுமனை பிடிச்சு கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அங்கிருந்து கிளம்பின சனீஸ்வரர், உங்களை ஏழரை சனி பிடிக்கும் காலம் நெருங்கிடுச்சு, அதனால நான் உங்களை பிடித்து கொள்ள போறேன், உங்க உடம்புல ஏதாவது ஒரு இடத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அதற்கு ஹனுமன், சனீஸ்வரா, நான் இப்பதான் சீதாதேவியை மீட்பதற்காக ராமபிரானுக்கு உதவி செஞ்சு பாலம் அமைக்கும் பணியில ஈடுபட்டு இருக்கேன். இந்த பணி முடிஞ்சதுக்கு அப்புறம் சீதாதேவியை மீட்ட பிறகு நானே உன்னை தேடி வரேன், அப்போ நீங்க என் உடம்பு முழுக்கும் வியாபிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு சனி பகவான், நான் சரியான காலத்துல ஒருத்தரை பிடிச்சு சரியான காலத்துல விட்டுடுவேன், அதனால காலம் தாழ்த்தாம உங்க உடம்புல இருந்து ஒரு பாகத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறாரு. இதை கேட்ட ஹனுமன், நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், என்னோட கைகள் இப்போ ராமருக்காக பாலம் அமைக்கும் பணியில இருக்கு, அதனால அங்கு இடம் தர முடியாது, பாதம் கொடுத்தா உங்களை அவமரியாதை செய்யறது மாதிரி இருக்கும், என்னோட உடம்புல பிரதானம் என்னோட சிரம்தான், அதாவது தலைதான், தலையில அமர்ந்துக்கோங்கன்னு சொல்லி இடம் கொடுக்குறாரு. ஹனுமன் சொன்னதும் சனி பகவான் ஹனுமனோட தலையில ஏறி உட்கார்ந்துக்கிறாரு. அது வரைக்கும் சிறிய பாறைகளை தூக்கி கொண்டு போய் கடல்ல போட்ட ஹனுமன் இப்போ பெரிய பாறைகளை தூக்கி கொண்டு போய் போடுறாரு. ஹனுமன் தலையில அமர்ந்ததால அந்த பாறைகளோட பாரத்தை சனீஸ்வரர் சுமக்க வேண்டியதா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அந்த பாரம் தாங்காம சனீஸ்வரர் ஹனுமனோட தலையிலேருந்து கீழே இறங்கிட்டாரு. இதை பார்த்த ஆஞ்சநேயர், என்ன ஆச்சு, ஏழரை ஆண்டுகள் பிடிக்க போவதா சொன்னீங்க, இப்போ இவ்வளோ சீக்கிரமா இறங்கிட்டீங்களேன்னு கேட்குறாரு. நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு சொல்லி சனீஸ்வரர் ஒத்துக்கிறாரு. அதற்கு ஹனுமன் சொல்றாரு, நீங்க தோல்வி அடையல, ஏழரை ஆண்டுகளுக்கு வந்து பிடிக்க போறதா சொன்னீங்க, அதற்கு பதிலா ஏழரை நாழிகைகள் என்னை பிடிச்சு உங்க பணியை நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னு சொல்றாரு. ஆஞ்சநேயர் சொன்ன சொற்களால மகிழ்ந்த சனீஸ்வரர், உங்களோட தலையில அமர்ந்ததால இந்த புண்ணியமான சேது பாலம் அமைக்கிற பணியில எனக்கும் ஒரு பங்கு கொடுத்து புண்ணியம் சேர்த்ததுக்கு நன்றின்னு சொல்றாரு. நானும் புண்ணியம் அடைஞ்சிட்டேன், ரொம்ப நன்றின்னு சொல்லி உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்னு அனுமனை கேட்கிறாரு. அதற்கு ஹனுமன், யார் ஒருவர் பக்தி சிரத்தையோடு ராமநாமம் உச்சரிக்கவோ அல்லது மனதால் நினைக்கவோ செய்கிறார்களோ அவர்களை நீங்கள் பிடித்தாலும் துன்பம் தராமல் உங்களின் அருளை தர வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறாரு. சனி பகவான் அந்த வரத்தை அருள்றாரு. இதனாலேயே ஹனுமனையோ ராமரையோ வணங்குறவங்களை சனி பகவான் ஒண்ணுமே செய்ய மாட்டாரு. ஹனுமனை வழிபட்டு ராமநாமம் உச்சரித்து வந்தாலே போதும், எல்லா சூழ்நிலைகளில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுவார் ஹனுமன்.
இப்படி வார்த்தைகள்ல அடங்காத சிறப்புகளை கொண்ட ஹனுமனை ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து ஸ்ரீ ராமபிரானோட அருளையும் ஹனுமனோட அருளையும் பரிபூரணமா பெறலாம். ஜெய் ஸ்ரீ சீதாராம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.